என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு மே 1 தொழிலாளர் தினம் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஏன்னா இந்த உலகம் மிகப்பெரிய இவ்வளவு நவீனமா மாறினதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா தொழிலாளர்கள் தான். ஏன்னா எந்த ஒரு வேலைக்கும் தொழிலாளர்கள் இல்லைன்னா நாம போற மெட்ரோ ட்ரெயின்லோ பஸ்ஸோ ரோடு போடுறதுல இருந்து எல்லாத்துலேயும் தொழிலாளர்களுடைய பங்கு இருக்கு. நாமளும் ஒரு தொழிலாளர் தான். யோசனை பண்ணுங்க, நாமளாம் ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்வோம், ஏதோ ஒன்று உற்பத்தி பண்ற இடத்துல தான் வேலை செய்யறோம். எனவே தொழிலாளர்கள் தின வாழ்த்துகள். அவர்கள் உழைப்புக்கு நாம சரியான கூலியை கொடுக்கணும். நாம ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா அந்த கூலி கிடைக்கலன்னா எவ்வளவு மன வருத்தப்படுவோம். அதே போல நம்ம கிட்ட யாராவது வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். இது சாய்பாபா தன்னுடைய சாய் சச்சரிதத்திலே அப்பயே சொல்லிட்டாரு, இது உழைப்புக்கேற்ற கூலியை கொடுக்கணும்னு. நான் அந்த அத்தியாயத்தை படிக்கிறேன். அத்தியாயம் 18, 19, பக்கம் 185. 185, அத்தியாயம் 18, 19. உழைப்புக்கு கூலி. ஒரு நாள் மதிய வேளையில் ராதாகிருஷ்ணமாயின் வீட்டு அருகில் பாபா வந்து எனக்கு ஒரு ஏணி கொண்டு வாருங்கள் என்று கூறினார். சிலர் அதை கொண்டு வந்து பாபா குறிப்பிட்ட அதை ஒரு வீட்டு சுவற்றில் சாய்த்து வைத்தனர். வாமன் கோந்தருடைய வீட்டுக்கூரையின் மீது ஏறி ராதாகிருஷ்ணன் மாயின் கூரையின் மீது நடந்து சென்று மற்றொரு மூலையில் கீழே இறங்கினார். பாபா எந்த குறிக்கோளுடன் இருந்தார் என்பதை ஒருவரும் அறிய இயலவில்லை. மலேரியா காய்ச்சலால் ராதாகிருஷ்ணமாயி நடுங்கிக் கொண்டிருந்தார். அதை ஓட்டி விரட்டுவது பொருட்டு அவர் மேலே ஏறி இருக்கலாம். கீழே இறங்கியவுடன் ஏணியை கொண்டு வந்தவர்களுக்கு பாபா 2 ரூபாய் கொடுத்தார். சிலர் தைரியத்துடன் பாபாவை ஏன் அவர் இவ்வளவு அதிகமாக கொடுத்தார் என்று கேட்டனர். அதற்கு அவர், ஒருவரும் மற்றவர்களுடைய உழைப்பை வெறுமையாக கொள்ளக்கூடாது என்று கூறினார். உழைப்பவனுக்கு அவனுக்கு உரியவை ஒழுங்காகவும் தாராளமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று பாபா அறிவுறுத்திய இக்கொள்கை பின்பற்றப்பட்டால், அதாவது உழைப்புக்கேற்ற கூலி ஒழுங்காக திருப்திகரமாகவும் அளிக்கப்பட்டால் தொழிலாளர்கள் இன்னும் சிறப்பாக வேலை செய்வார்கள். தொழிலாளர்களும் முதலாளிகளும் லாபம் அடைவார்கள். இழுத்து மூடுவதற்கோ லாக் அவுட் வேலை நிறுத்தங்களுக்கோ இடமே இல்லை. தொழிலாளி முதலாளி மனஸ்தாபம் இல்லை. அப்பா எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. தொழிலாளர்களுக்கு அவர்கள் மனம் வருந்தாம கூலியை நாம முன்னாடியே கொடுத்துட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்ட்டு அப்பா அவர் வாழ்ந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அந்த நாம் வசனம் படிக்கிறது ரொம்ப சந்தோஷம். சாய் சச்சரிதத்துல 18, 19வது அத்தியாயத்துல 187வது பக்கத்துல இருக்கு. பாருங்க, நீங்களும் அதை படிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்கள். சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாம இன்னைக்கு எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவோம். நாளைக்கு வியாழக்கிழமை கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பா கிட்ட நான் மனசார வேண்டியது அது மட்டும்தான். எல்லாருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றணும், அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நிறைவேற்றணும் சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனையை மனசார வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். தொடர்ந்து நீங்க Aanmeega Sai சேனலை பாருங்க. இதுல அப்பாவுக்கு எல்லா விஷயத்தையும் நான் சொல்லி கொண்டு வருகிறேன். நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலும் நீங்க பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.